வணக்கம் உறவுகளே, வாழ்க வளமுடன். நான் உங்கள் ரேவதி மாரியப்பன். உலகில் விலைமதிக்க முடியாத ஒன்று உங்களுக்கு இருந்தும் நம்மிடம் எதுவும் இல்லை இல்லை என்று குறை கூறி வாழ்வதை விட்டுவிட்டு நம்மிடம் இருக்கும் நிறைகளை கவனம் கொடுத்து பாருங்கள். அது இல்லாதோருக்கு தான் தெரியும் அதனுடைய வலியும் வேதனையும். அதை அனுபவிக்கும் போது நீங்கள் அந்த இடத்தில் எவ்வளவு பாக்கியசாலிகள் என்று நினைப்பீர்கள். இந்நிகழ்ச்சியின் மூலம் கண் பார்வை இல்லாத ஒருவன் வீதியில் அமர்ந்து கொண்டு, ஐயா எனக்கு தர்மம் செய்யுங்கள் என்று எல்லோரிடமும் காசு கேட்கிறான். அவன் அமர்ந்த இடத்தில் நான் ஒரு குருடன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்ற வாசகம் எழுதப்பட்ட பலகை ஒன்றும் காசு போடுவதற்கான பாத்திரம் ஒன்றும் அந்த இடத்தில் இருக்கிறது. அவ்வழியில் செல்லும் யாருமே அவனுக்கு பெரிதாக உதவியதாக தெரியவில்லை. பாத்திரத்தில் சில்லறைகள் விழுந்தபாடும் இல்லை. அவனும் மிகவும் கவலைப்பட்டான். நாம் எப்படி இந்த ஒரு சான் வயிற்றை வளர்ப்பது? மனிதருக்கு மனிதர்களே உதவி செய்ய மாட்டேங்கிறாங்களே, என்னடா உலகம் இது? ஏன் இறைவன் நம்மை இப்படி படைத்தான் என்று மனதுக்குள்ளே ஒரு மனப்போராட்டம் அவனுக்கு. இப்படி நினைக்கையில் அந்த வழியை கடந்த ஒருவர் அவனுக்கு உதவி செய்ய முன் வந்தார். பாக்கெட்டில் இருந்து சில்லறையை எடுத்து பாத்திரத்தில் போட்டார். பிறகு அந்த கண் தெரியாதவர் அருகில் இருந்த பலகையை பார்த்தார். அமைதியாக இரண்டு நிமிடங்கள் சிந்தித்து விட்டு பலகையை எடுத்து அதில் இருந்த வாசகத்தை மாற்றிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றார். அவர் சென்ற சிறிது நேரத்திலேயே பாத்திரம் சில்லறைகளால் நிரம்பத் தொடங்கியது. அவனுக்கோ ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. என்னடா இது, இவ்வளவு நேரம் இந்த பாத்திரத்தில் காசு கொஞ்சம் கூட நிரம்பவே இல்லை, இப்போது இப்படி நிரம்பி இருக்கிறது என்று யோசிக்க ஆரம்பித்தான். சில நாட்களுக்கு பிறகு பலகையில் இருந்து வாசகத்தை மாற்றி அமைத்த அவர் திடீரென்று ஒரு நாள் பார்க்க வருகின்றார். நாம் பலகையில் மாற்றி அமைத்ததால் ஏதாவது மாற்றம் உண்டாக இருக்கா என்று பார்க்கின்றார். அவர் எதிர்பார்த்தது போலவே பாத்திரம் சில்லறைகளால் நிரம்பி இருந்தது. கண் பார்வையில்லாத அவன் அவரின் கால் தடத்தால் வந்த ஓசையை வைத்து அவரை கண்டு கொண்டான். நீங்கள் தானே முன்பு வந்து இந்த பலகையை எடுத்து மாற்றினீர்கள், என்ன எழுதியிருந்தீர்கள் என்று கேட்டான் அவன். அதற்கு அங்கு வந்தவர், இந்த முறை நான் என்ன எழுதினேனா, இன்று மிகவும் அழகான நாள், அதை என்னால் பார்க்க முடியவில்லை என எழுதியிருந்தேன் என்று பதிலளித்தார்.
இரண்டு வாசகங்களுமே அவன் கண் தெரியாதவன் என்பதைத்தான் குறிப்பிடுகின்றன. ஆனால் முதல் வாசகம் அவன் பார்வை இல்லாதவன் என்று மட்டுமே சொல்கிறது. இரண்டாம் வாசகம் நம் அனைவருக்கும் பார்வை இருப்பதை நினைவுபடுத்துகிறது. அவனிடம் இல்லாத ஒன்று நம்மிடம் இருப்பதை கண்டதும் மகிழ்ச்சியில் நிறைய உள்ளங்கள் உனக்கு உதவி செய்தார்கள். நான் இதைத்தான் செய்தேன் என்று கூறினார். அந்த கண் தெரியாதவர் நமக்கும் மதிப்பளித்து இவ்வளவு கருணையோடு இம்மனிதர் செயல்படுகிறாரே என்று அம்மனிதருக்கு நன்றி சொல்லி, வாழ்க்கை அழுவதற்கு நூறு காரணங்கள் கொடுத்தாலும் சிரிப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் கொடுத்துள்ளாரே இறைவன் என்று பெருமகிழ்ச்சி அடைந்தான். உங்களுக்கு எது கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதற்கு முதலில் நன்றி சொல்லி பழகுங்கள். எதை செய்தாலும் மற்றவர் மனம் மகிழும்படி செய்யுங்கள். எதையும் நேர்மறையாக எதிர்கொள்ளுங்கள். மாற்றி சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை அழகாகும். அதை அனுபவிக்க நீங்களும் விருப்பம் கொள்வீர்கள். வாழ்க வளமுடன்.